சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பாலூட்டி சித்தர். கிமு முன்னூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டில் திருவண்ணாமலையில் வாழ்ந்தவர் இவர். ஆதிசங்கருக்கும் முந்தைய காலத்தவர், பழம்பெரும் சித்தர். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையின்மை, காதல் தோல்வி, ஏமாறுதல், அவமானம், பணப்பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் போன்றவற்றால் நிகழும் தற்கொலை செயல்களை தவிர்ப்பதற்கு இந்த பாலூட்டி சித்தருடைய மிருத்யுஞ்சய அருணாச்சல ஜெயசக்திகள் மிகவும் உதவுகின்றன. ஆடுகளை பராமரிக்கும் ஒரு ஏழை தம்பதியினருக்கு நெடுநாட்கள் குழந்தை பேறு இல்லாமல் இருந்து நீண்ட நாட்கள் பிரார்த்தனைக்கு பிறகு குழந்தை வடிவில் ஆடுகளின் மத்தியில் இறையருளால் இயற்கையாகவே தோன்றியவர் இவர். அக்காலத்தில் காஞ்சியில் இருந்த மிருத்யுஞ்சயேஸ்வர ஆலய உற்சவம் மற்றும் வேகவதி ஆற்றில் நடைபெற்று வந்த கும்பமேளாவிற்கு தன் வளர்ப்பு குழந்தையுடன் காஞ்சியில் தங்க வந்திருந்தார் சித்தரின் தந்தை. அப்போது சித்தருக்கு வயது மூன்று. ஆலய நந்தவனத்தில் இயற்கை உரங்களை இடுவதற்காக ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வந்த இவருடைய வளர்ப்பு தந்தை அன்று நடுப்பகலில் களைப்பின் மிகுதியால் சற்று கண்ணயர்ந்துவிட அச்சமயத்தில் நிகழ்ந்தது அந்த அதிசயமும் அற்புதமும். இந்த சிறுவன் மட்டும் விழித்து கொண்டிருந்த வேளையில் அந்த ஆலயத்திலே பல கோடி யுகங்களாக தவம் புரிந்து வரும் தவமுனி, லாடமுனி, அரசுமுனி, ஆலமுனி, புலிமுனி என்னும் பஞ்சமுனீஸ்வரர்களை மானிட வடிவிலும் தேவ வடிவிலும் ஜோதி வடிவிலுமாக ஐந்து அரிய வடிவங்களில் தரிசனம் பெறும் பாக்கியம் அந்த சிறுவனுக்கு கிடைத்தது. தாம் இறைவனை அன்போடு வழிபட்டு வந்த தவத்தில் தமக்கு ஒரு சேர கிடைத்த பஞ்சமா முனீஸ்வரர்களின் தரிசனம் சிறுவனை பேரானந்தம் கொள்ள செய்தது. உடனே அங்கிருந்த ஆடுகளிடம் இருந்து பாலை கறந்து ஆலய அபிஷேகம், ஆலய பிரசாதம், பஞ்சமா முனீஸ்வரர்களின் நெடுங்கால உண்ணாவிரத நிறைவு பிரசாதம் என்னும் மூன்று விதங்களுக்கும் உதவும் வகையில் அந்த பாலை அளித்தான் அந்த சிறுவன்.
ஒரு விஷயம், கறந்த பாலை அதன் இயற்கை சூடுதணியும் முன்பே இறைவனுக்கு அபிஷேகிப்பது என்பது மகத்தான ஒரு காரியமாகும். அது பல காரிய சித்திகளை அளிக்க வல்ல தேவ மார்க்கமாகும். அதிலும் ஆட்டுப்பால், காராம்பசுப்பால் அபிஷேகங்கள் பல மடங்கு பலன்களை விரைவில் தரக்கூடியவை. இந்த தெய்வ குழந்தையின் மூலம் தமக்கு தவ நிறைவு அமைவது கண்டு ஆனந்தித்த பஞ்சமுனீஸ்வரர்களும் ஒன்று சேர்ந்து ஆட்டுப்பாலால் இறைவனை அபிஷேகம் செய்து அந்த பால் பிரசாதத்தை முதலில் அச்சிறு பிள்ளைக்கு அளித்து பின்னர் அதனை அந்த பிஞ்சு கரங்களால் தாம் வாங்கி பருகி தங்கள் அருந்தவத்தை முடித்தனர். பஞ்சமுனீஸ்வரர்களுக்கு பால் வார்த்த தெய்வ பாக்கியம் அந்த மூன்று வயது குழந்தைக்கு கிடைத்தது மிக பெரிய உன்னதமான விஷயம். பெரிதும் அகமகிழ்ந்த அந்த ஐந்து முனீஸ்வரர்களும் அச்சிறுவனை வாழ்த்திய அக்கணமே அவனுக்குள் சகல வித்யா சக்திகளும் கைகூடின. அவர்களோடு உடன் சென்ற சிறுவன் அந்த ஆலயம் முழுவதும் வலம் வந்து தெய்வீக பேரொளியை இறை தரிசனமாக கண்டு மிருத்யுஞ்சயரை வழிபட்டான். அதன் பின்னர் அந்த பஞ்சமுனீஸ்வரர்களும் மறைந்து விட்டனர். மறுநாளும் இதேபோல் தன் வளர்ப்பு தந்தையை அழைத்து கொண்டு மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்ற அந்த சிறுவன் பஞ்சமுனீஸ்வரர்களையும் காணாமல் ஓவென்று பெருத்த குரலில் அழுதான். அந்த அஞ்சு பேரும் எங்கே என்று சிறுவன் கேட்கும் கேள்விக்கான காரணம் அந்த வளர்ப்பு தந்தைக்கு புரியவில்லை. தங்களுடைய தவநிலை காலம் முடிந்துவிட்டமையால் அந்த ஐந்து முனீஸ்வர்களும் தத்தம் முனீஸ்வர லோகங்களுக்கு சென்று விட்டிருந்தனர். சிறுவனின் அழுக்குரல் கேட்டு ஓடோடி வந்த அவர்கள் மறுபடியும் ஆலயத்தில் பிரசன்னமாகி அவனிடமிருந்த ஆட்டுப்பால் பிரசாதம் வாங்கி வழக்கம்போல் ஆலயத்தை சுற்றி வலம் வந்து மிருத்யுஞ்சய ஜோதி தரிசனங்களை அவனுக்கு பெற்று தந்துவிட்டு சென்றனர். இப்படியாக நாளுக்கு நாள் அந்த சிறுவனின் தெய்வீக ஞானம் முழுமை பெறத் தொடங்கியது. இதனால் மிருத்யுஞ்சய மூலவரிடமிருந்து கோடி நட்சத்திர பேரொளியும் அம்பிகையிடமிருந்து கோடி கோடி சூரிய பிரகாச ஒளியுமாக சேர்ந்து ஆலயம் எங்கும் ஸ்வர்ண பிரகாச ஒளி சிறுவனுக்கு காட்சியளித்தது.
பஞ்சமுனீஸ்வரர்களை தொடர்ந்து தரிசித்த காரணத்தினால் அப்பிள்ளையின் ஞானம் வினாடிக்கு வினாடி கூடியது. ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு வந்து அச்சிறுவனின் சிவஞானத்தைக் கண்டு வியந்தனர். தொடர்ந்து ஒரு மண்டல காலத்திற்கு மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து பஞ்சமுனீஸ்வரர்களின் தரிசனம் பெற்று அவர்களுக்கு ஆட்டுப்பால் பிரசாதம் அளித்து ஆலயத்தை வலம் வந்து ஆதி ஞானம் உள்ளவனாக பிரகாசித்தும் பஞ்சமுனீஸ்வரர்களை தரிசித்த மூன்றே நாட்களிலேயே சகல மந்திரங்களையும் கற்றுக்கொண்டதும் அனைத்தும் இந்த மூன்று வயதிற்குள் நிகழ்ந்து விட்டது. ஒரு வாரத்திலேயே ஆலயத்திற்கு கும்பாபிஷேகத்தினை நடத்தி வைக்கக்கூடிய அளவிற்கு மகா மந்திரங்களை கற்றுக்கொண்டான் சிறுவன். பத்தாவது நாளிலேயே எல்லாவித உபனிஷத்துகளையும் தொடர்ந்து பத்து மணி நேரத்திற்கு ஆன்மீக சொற்பொழிவுகளை நிகழ்த்தும் தெய்வீக ஆற்றல் பெற்றான். ஒரு சுக்லபட்சத்தில் அனைத்து தெய்வ மூர்த்திகளையும் பற்றியும் அறிந்து கொண்டு தன் ஆன்ம சக்தியினால் கரை கண்ட ஞானியாகினார் இந்த சித்தர். ஒரு மண்டல காலத்திலேயே ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் ஒரு சேர கற்றுக்கொண்டது அச்சிவ உள்ளம். தமது நான்காம் வயதில் பெற்றோரிடம் விடை பெற்று கொண்டு திவ்ய தேச யாத்திரை தரிசனம் புறப்பட்டு உலகம் முழுவதும் வலம் வந்து பஞ்சமுனீஸ்வர்களையே சத்குரு பீடமாக ஏற்று தான் அடைந்த சக்திகளை உலகின் சகல ஜீவராசிகளுக்கும் வழங்கி அவர்களுக்காக ஆங்காங்கே ஆலய வழிபாடுகள், பூஜைகள், வேள்விகள், ஆன்மீக உரைகள் போன்றவற்றை செய்து வந்தது அந்த கருணை உள்ளம். மூன்று வயதில் பஞ்சமுனீஸ்வரர்களுக்கு பிரசாத பாலூட்டியமையால் இச்சித்தருக்கு பஞ்சமுனி பாலூட்டி சித்தர் என்ற பெயர் நிலைத்து விட்டது. மனித பிறவி என்றால் என்ன என்பதை மக்களுக்கு உணர்த்தி அவர்களின் விரக்தி கொள்ளும் தன்மையை தமது அமானுஷ்ய சக்தியால் உணர்ந்து அதற்கான தீர்வுகளை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பேயே வகுத்து தந்தவர் இந்த சித்தர்.
மனித பிறவியின் மகத்துவத்தை உணர்த்தியதோடு மட்டுமல்லாமல் தற்கொலை எண்ணம், இளவயது மரணம், கருவிலேயே இயற்கையான மரணம் போன்ற அபமிருத்யு தோஷங்களையும் நிவர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை அருளிய இவர் தமது பதினாறாம் வயதில் திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார். திருவண்ணாமலையில் இடைவிடாமல் தினமும் நாள் முழுதும் கிரிவலம் வந்து மிருத்யுஞ்சய சக்தி தீர்த்தங்கள், விருட்சங்கள், மூலிகைகள் ஆகியவற்றை தெரிவித்து மிருத்யுஞ்சய தரிசன பகுதிகளையும் கிரிவல பக்தர்களுக்கு காட்டினார். எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் ஜீவ கர்ம பரிபாலன முறையை திருவண்ணாமலையில் முழுவதுமாக விளக்கினார். மொத்தத்தில் எக்காலத்திலும் விளங்கும்படி ரிஷிமுக பர்வதம் என்கின்ற அருணாச்சல மலை முக தரிசன பகுதியிலேயே தம்முடைய தபோபலன்களை எல்லாம் பதித்து அவைகள் அனைத்து யுகங்களிலும் விளங்கும்படி வைத்துள்ளார் இச்சித்தர். இதனை திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்லும் பக்தர்கள் நன்கு உணரலாம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.